வணக்கம், நான் உங்கள் கரண் பிரான்ஸ்லேருந்து. தொடர்ந்து பதிவுகள் லைசன்ஸ் சம்மந்தப்பட்டது, கார் லைசன்ஸோ பஸ் லைசன்ஸோ பிரான்ஸில் உள்ள உறவுகளுக்கு நீங்கள் தான் முயற்சி செய்யணும். அஹ், பயம் வேண்டாம், முயற்சி செய்யுங்கள். தொடர்ந்து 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 அஹ், திருப்பி திருப்பி படிக்க படிக்க அந்த பயம் போயிடும். அஹ், பாசி ஒரு பிரச்சனை இல்லை, மொழி ஒரு பிரச்சனை இல்லை. ஓரளவு மொழி தெரிஞ்சாலே போதும். பிறகு வந்து நீங்கள் படிக்க படிக்க உங்களுக்கு வந்து தானாக வரும். ஆனால் உண்டு, நீங்கள் விரும்பணும். விரும்பி படித்தா தான், விரும்பி செய்தால் தான் எதுவும் கிடைக்கும். நீங்கள் விரும்பாமல் அறகுறையாக மனசில் நினச்சி கொண்டு அறகுறையாக ஒரு விஷயத்தை செய்தீங்கன்னு சொன்னால் அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்காது. அதனால தான் சொல்கிறேன், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்கள். கார் லைசன்ஸ் எடுக்கிறண்டாலும் நீங்கள் காசை கொடுத்து ஏமாறாமல், இப்போ தான் அந்த கோந்து போமோசியோண்டு ஒன்று இருக்குது ஃப்ரான்ஸில். கோந்து போமோசியோ நீங்கள் வேலை செய்யக்கலாம், அந்த வேலை வேலையிலேருந்து கொஞ்சம் காசு கழிபடும். அதை அதை அதில் வந்து நீங்கள் வந்து உங்களோட கார் லைசன்ஸும் எடுக்கலாம். அப்புறம் லை பஸ் லைசன்ஸ் படிக்கின்றாலும் அதுதான் போலம் புழுவாகும், அதுக்கு உதவி செய்யும். முயற்சி செய்யுங்கள், பயம் வேண்டாம், ஆனால் நம்பிக்கை வேண்டும், கான்ஃபியன்ஸ். சரியா? சந்திப்போம், பாய்.